சீயோன் மலையின் மேல் நரிகள் ஓடி திரிகிறது. அல்லேலூயா. சீயோன் பர்வதம், சீயோன்னா தேவனுடைய ஆலயம், சாலோமோன் கட்டின ஆலயம். ஆலயம் இருக்க வேண்டிய இடத்துல யார் இருக்காங்க? இப்போ நரிகள் உட்கார்ந்து இருக்கா. அல்லேலூயா. ஏன் இந்த நிலைமை? எதுக்காக இதெல்லாம் நடந்தது? நம் தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியிலே உண்டாக்கி அவனை சிருஷ்டித்து அவனை பலுகு பெருகு செய்து ஆண்டவர் அவங்க சொன்னாரு, என் ஜனங்கள் என் துதி சொல்லி வருவார்கள். நல்லா சாப்பிடுங்கப்பா, நான் அவனுக்கு சாப்பாடு தரேன், நல்லா சாப்பிடுங்க, திருப்தியா சாப்பிடுங்க. ஆனா நீங்க என்ன பண்ணுங்க, என்னை ஆராதிங்க. ஏன்னா நான் ஒண்ணு ஃபர்ஸ்ட் ஒண்ணு ஆரம்பிச்சேன். யாரு அவன்? லூசிபர். என்ன ஆரம்பிச்சா கொஞ்ச நாள். அவன் என்ன பண்ணிட்டான், அவன் பெருமை வந்ததுனால அவன் கீழே தள்ளிட்டேன். நீங்களாவது என்ன பண்ணுங்க, மனசு புரிஞ்சுக்கிட்டு என்ன ஆராதிங்கப்பான்னு சொல்லி ஆண்டவர் நம்மை உண்டாக்கினாரா. அவ துதி சொல்லி வரவே தேவன் தந்திட்ட வாழ்வு இதுவே. எதுக்காக இந்த வாழ்வு ஆண்டு கொடுத்தா தெரியுமா நமக்கு? அவ துதி சொல்லி வரதான், அதை துதிக்கதான். இன்னைக்கு சுகம், பலன், ஆரோக்கியம், ஜீவன் எல்லாம் எதுக்கு தெரியுமா? அதுக்காகத்தான். இல்லை நம்ம எப்பவோ எங்கேயோ எவ்வளவோ ஆயிருப்போம். ஆனா கர்த்தர் எல்லாவற்றையும் நம்ம விடுவித்து காத்து கொண்டு வந்து, எப்பா என்ன துதிங்கப்பா நீங்க. ஆண்டவர் அவரை துதிக்கும்படியாய் கர்த்தர் நமக்கு இந்த வாழ்வை கொடுத்தாரா. அப்போ இஸ்ரவேல் ஜனங்களை கொண்டு வந்து பாலும் தேனும் ஒரு தேசத்துல கொண்டு வந்து வச்சு, கட்டாத வீடு நட்டாத மரத்துல கொண்டு போய் நல்லா சாப்பிடுங்க, நல்லா கூலா இருங்க ஆண்டு வச்சாரா அவங்கள. அவங்களுக்கு என்ன ஒண்ணு, கொஞ்ச நாள் போன உடனே அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னா பழச மறந்துட்டாங்க. நீங்க நிறைய பேர் வாழ்க்கை அதுதான், வந்த வழி மறந்துடுவாங்க. அல்லேலூயா. நாங்க திரும்ப எல்லாம் பார்க்க மாட்டோம் பாஸ்டர். கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. ஆண்டவர் செய்த நன்மைகளை மறக்க கூடாதா? தாவீது சொல்றாரு, என் ஆத்துமாவே கர்த்தர் செய்த உபகாரங்களை நீ ஒரு நாளும் மறவாதே. இப்போ சீயோன் இங்க சொல்றாரு, இங்க எரேமியா எப்படி அந்த பார்க்கும்போது பாழாய் கிடக்கிற சீயோன் மலையின் மேல். இங்க ஃபர்ஸ்ட் என்ன இருந்துச்சு தெரியுமா? ஆலயம் இருந்துச்சுங்க. இந்த ஆலயத்துல தான் சாலோமோனு நல்லா பலியிடுறாரு. கர்த்தர் அங்க பேசுறாரு, என் செவிகள் திறந்திருக்கும், நீ எப்போ ஜெபம் பண்ணாலும் என் செவிகள் திறந்திருக்கும், உன்னை நான் பதில் கொடுப்பேன்னு சொல்லி எத்தனையோ ஜனங்க அங்க போனாங்க, பலியிட்டாங்க. எத்தனையோ ஜனங்க அங்க போய் பாடினாங்க, துதிச்சாங்க, என்னென்னவோ பண்ணாங்க. துதிக்கிற இடம், தேவன் தங்கின இடம் இன்னைக்கு எப்படி இருக்கு? பாழாய் கிடக்கு. இன்னைக்கு நிறைய ஆண்டவர் பிள்ளைங்க நல்ல ஒரு வீடு, துதிக்கிற வீடு, ஜெபிக்கிற வீடு, கர்த்தர் கொடுக்கிற வீடு, இன்னைக்கு எதுவுமே இல்லை. அங்க துதியும் இல்லை, ஜெபமும் இல்லை, கொடுப்பதும் கிடையாது. பாழாய் கிடக்குது. காரணம் என்ன? அங்க ஆண்டவர் இல்லை. ஆண்டவர் அங்க இல்லை. ஆண்டவர் சொல்லிட்டாரு. ஒரு காலத்திலே கூட பெலிஸ்தர் வராங்க யுத்தம் பண்றதுக்கு. இந்த ஏலி பிள்ளைங்க சொல்றாங்க, நம்ம கிட்ட என்ன இருக்கு? ஆசாரிப்பு கூடாரம் இருக்கு. இது நாம் முன்னாடி கொண்டு போயிட்டோம்னா கர்த்தர் நமக்கு என்ன பண்ணுவார்? ஜெயத்தை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, நான் ஜெயத்தை கொடுக்க மாட்டேன் உங்களுக்கு. நீங்க பாவம் பண்றீங்க, நான் ஜெயத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்றேன். அப்படி எல்லாம் கிடையாது, நீங்க குடிப்பீங்க சொல்லிட்டு போனாங்க, தோத்துட்டாங்க போயிட்டு. சில பேர் மைண்ட்ல வந்து என்னன்னா கர்த்தர் இன்னும் என்னோட தான் இருக்கான்னு நினைச்சிட்டாங்க. ஆண்டு எப்போ போயிருப்பாரு. ஹல்லேலூயா. ஒரு காலத்துல சீயோன் மலை போல, சீயோன் ஆலயம் போல நம்ம வீடு இருந்தது, நம்ம இருந்தோம். இன்னைக்கு எப்படி தெரியுமா நம்ம வீடு நம்ம பாழாய் கிடக்கிற கோட்டையமா நம்ம இருக்கிறோமா? அப்படின்னு என்ன அர்த்தம்னா வந்து வெறுமையா இருக்கிறோம், தேவனுக்கு தூரமா இருக்கிறோம். ஹல்லேலூயா. எப்பவுமே துதி அங்கே, எப்பவுமே பாட்டு, எப்பவுமே கர்த்தர் அங்க இருப்பாரு. இப்ப அங்க எதுவுமே இல்லை. யாருக்கா தெரியுமா? நரி வந்து உட்கார்ந்து இருக்கா. நமக்கு தெரியும் நரிகள் எங்க தெரியுமா வந்து எங்கே வந்து பாழாய் கிடக்குமோ, எங்கே வந்து ஸ்தோத்திரம் யார் இருக்க மாட்டாங்க, நரி வந்து தங்குமா வந்தாங்க. நாய் தங்கினாங்க அது வீடு தான். நரி தங்கிச்சுன்னா அந்த வீடு அது வீடு கிடையாது. ஸ்தோத்திரம். நான் அன்னைக்கு சோளிங்கர் போனேன். சோளிங்கர் போகும்போது அந்த ஃபுல்லா மலை பிரதேசம், ஃபுல்லா மலைங்க தான் அங்கெல்லாம் வந்து. நாங்க காலை ஜெபம் பண்ண போவோம். காலைல 4 மணிக்கு போவோம். நரிகள் இருக்குமா அதுல. நரி எப்படி தெரியுமா நம்ம சாவடிக்கும் தெரியுமா? நம்ம பெரிய பலசாலி தான், ஒண்ணுமே பண்ணாத. வந்து மண் இருக்குல்ல, அந்த மண் என்ன பண்ணுமா, தன் கையில வந்து அப்படி கண்ணுல போட்டுருமா, நம்ம கண்ணுல போட்டுருமா. நம்ம கண்ணுல போட்டு, நம்ம பெரிய ஆள் தான், நம்ம கண்ணுல போட்டு நமக்கு என்ன அவன் கண்ணு தெரியாது. அப்புறம் வந்து வந்து காலை பிடிச்சி கடிச்சிடும் ஆள் தான். ரெண்டு காலை பிடிச்சி கடிச்சிட்டு அப்புறம் கழுத்து பிடிச்சி கடிச்சிடும் ஆள் தான் வந்து நரி. அவ்வளவு தந்திரம் உள்ளது. நரி எங்க வந்தாலும் அங்க ஆபத்து தான். நாய் வளர்ப்பாங்க, நரி வளர்க்க மாட்டாங்க. வந்து நாய் பயந்து, நரி பயங்கரமான தந்திரம் உள்ளது அது. அல்லேலூயா. இப்ப நரிகள் உட்கார்ந்துருக்கா இந்த இடத்துல வந்து யார் இருக்கணும் அங்க? தேவன் இருக்க வேண்டிய இடத்துல இப்ப யார் உட்கார்ந்துருக்காங்க? நரி உட்கார்ந்துருக்கு. அல்லேலூயா. நினைச்சு பாருங்க, எப்படியெல்லாம் சொல்றேன், எப்படியெல்லாம் இந்த இடம் அது இதுக்கு எப்படி பாழாய் கிடக்குதா, பாழாய் கிடக்கிறத சீயோன் மலையிலே நரிகள் சுற்றி திரிகிறது. அல்லேலூயா. யோசிச்சு பாருங்க, நம்ம வீடு ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தது, நம்ம எல்லாம் எப்படி இருந்தோம், இன்னைக்கு எப்படி இருக்கிறோம், நம்ம வீடு எப்படி இருக்கு நமக்கு தெரியாதா? நம்ம கரெக்டா தான் நம்ம சொல்லுவோம். ஆனா பைபிள் சொல்லுது வந்து தேவன் தங்குகிற இடம் அது சீயோன் மலை. அந்த மலை மேலே இப்போ நரிகள் சுற்றி திரிகிறது.
அதுக்கு இடம் கொடுத்தது யாரு? ஜனங்க தான், ஆண்டவர் பிள்ளைங்க தான். போய் துதிங்கடான்னு சொன்னா துதிக்காம என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆண்டவர் கோவம் விட்டாங்களா வந்து. அதுதான் ஆண்டவர் கோவம் வந்தா எப்படிங்கன்னா இப்படிதான் இருக்கும் வந்து. எல்லாம் மாறும், எல்லாம் மாறும். கர்த்தரோடு இருந்தா அது வேற லைஃப், அவர் நம்மோடு இல்ல அது லைஃப் வேறமா இருக்கும் வந்து, வெறுமையா இருக்குமா வந்து. அல்லேலூயா. யோசிச்சு பாருங்க பிரியமானவர்களே, நம்ம வீடு சீயோன் மலையும் போல சபை போல ஆண்டவர் தங்கிற இடமா இருக்கா, இல்லை இன்னைக்கு நரிகள் சுற்றி திரிகிற இடமா இருக்கா என்று யோசிச்சு பாருங்க. சீக்கிரத்துல என்ன பண்ணுங்க, நீங்க அதில் வெளியே வாங்க. மறுபடியுமாக அங்க சீயோன் மலை மேல மறுபடியும் அதை புதுப்பிக்க பண்ணும், மறுபடியும் தேவன் அங்க வாசம் பண்ணும். ஆண்டவர் நமக்குள்ளே வரணும் மறுபடியும்.